தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். கிறிஸ்துமஸ் திருவிழா சிறப்பாக உலகமெங்கும் கொண்டாடப்பட்டது. வாழ்த்துகள். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்ற இயேசு பெருமானுடைய கொள்கை உண்மையிலேயே அமைதி வழியில் போராடிய ஒரு போராட்டம். அது நிறைவேறாத போது மார்க்ஸ் அவர்கள் போராட்ட வழியை, மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார். நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய என்னையும் மன்னியுங்கள் என்ற கவிதையில் நான் இயேசுவின் அன்பு வழியை ஆதரிப்பவன் என்றாலும் அந்த வரிகளை அப்படியே திருப்பி அந்த கவிதை நூலில் எழுதியிருந்தேன். அதாவது, கத்துங்கள் கேட்கப்படும், உடையுங்கள் திறக்கப்படும், எடுங்கள் கண்டடைவீர்கள் என்று. இது கிட்டத்தட்ட அந்த மார்க்சினுடைய போராட்டம் வழிதான். போராட்ட வழியை முகமது நபி கூட கொஞ்சம் பல இடங்களில் பயன்படாத போது கையில் எடுத்திருக்கிறார். திருவள்ளுவர் பெருமான் ஈர்ங்கை விதரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கை ஏறல்லாதவர்க்கு என்று அந்த புரட்சிக்கு வித்திட்டு இருக்கிறார். அதில் ஐயமே இல்லை. புத்தர் கூறிய அமைதியும் அன்பும் அஹிம்சையும் ஆகிய வழி மிக சிறந்த வழி என்றாலும் அதை அடைய முடியாத போது மக்கள் போராட்ட வழியை போராட்ட வழியில் புகுந்து விடுகிறார்கள், தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். அது வெற்றியும் பெற்றிருப்பது நிச்சயம் என்று கூறி உலகன் தொலைக்காட்சிக்காக என்.